டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் நம்ம தென்சேரி முருகனை தரிசனம் பண்ணினோம். அந்த மலைக்கு மேலிருந்து அருணகிரிநாதர் தரிசிக்கிற போது பக்கத்தில் இன்னொரு மலை தெரிஞ்சுது. அந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் உறைந்து வருகிறார்னு தெரிஞ்சு அடுத்து அந்த மலைக்கு போனார்னு பார்த்தோம். அந்த மலைக்கு பேர் கனககிரி என்கிற பொன்மலை. இது எங்கே இருக்குது அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி செல்லக்கூடிய மார்க்கத்தில் கிணத்துக்கடவு அப்படின்னு ஒரு இடம் வரும். சுமார் ஒரு 22 கிலோமீட்டர் கோயம்புத்தூர்லேருந்து. அந்த கிணத்துக்கடவு நகரத்திற்கு மத்தியில் இந்த கனககிரியானது காணப்படுகிறது. இந்த கனககிரியில் முருகப்பெருமான் தண்டாயுதபாணியாக காணப்படுகிறான். ஒரு கையில் தண்டம், இன்னொரு கை இடுப்பில். இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அருணகிரிநாதர் பாடுகிறார். இந்த பாட்டை கேட்டாலே இந்த முருகப்பெருமானை நாம் என்று தரிசனம் செய்வோம் அப்படின்னு நம்ம அத்தனை பேருக்கும் ஆசை வரும். அவர் தன்னோட பாட்டில் சொல்கிறார், இந்த முருகப்பெருமான, முருகா உன்னுடைய திருமுடி, உன்னுடைய நயனங்கள், உன்னுடைய திருவதனம், உன்னுடைய திருவடி இவற்றையெல்லாம் தரிசிக்க 2 கண்கள் போதாது, 4000 கண்களை பிரம்மன் கொடுத்துருக்கணும் அப்படின்னு பாடுகிறார். அப்படின்னா 4000 கண்ணு வேணும்னா அந்த முருகப்பெருமானை எந்த அளவுக்கு ஆனந்தப்படலாம், தரிசனத்தில் பூரிக்கலாம் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். இந்த மலைக்கு பேர் பொன்மலை, கனககிரின்னு சொன்னோம். ஒரு காலத்தில் தங்கம் காணப்பட்டதாக இந்த மலைக்கு ஒரு புராண தகவல் உண்டு. இந்த மலையிலே சந்தன மரங்கள் அதிகம் விளைந்ததாக ஒரு தகவல் உண்டு. ரொம்ப அற்புதமான மலை. சுமார் 200 படிகள் இந்த மலைக்கு மேலே. 200 படிகள் ஏறி போனோம் அப்படின்னா இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாம். இந்த மலையில் என்ன விசேஷம் அப்படின்னா, முருகப்பெருமானது திருவடிகள் இன்றைக்கும் காணப்படுகின்றன. முருகப்பெருமான் இந்த மலையில கால் வச்சார். இந்த மலையில கால் வச்ச காரணத்தினால அந்த திருவடிகள் இந்த மலையிலேயே பதிந்து, அதுதான் இந்த மலையில சிறப்பு தரிசனம். இந்த மலையில அதுதான் சிறப்பு தரிசனம். முருகப்பெருமான் சந்நிதிக்கு பின்னாடி இந்த பாதங்களை தரிசனம் பண்ண முடியும். எப்படி இந்த பாதங்கள் எப்போது வந்தன அப்படின்னா, முருகப்பெருமான் பழம் தனக்கு கிடைக்கலையேன்னு கைலாயத்திலிருந்து புறப்பட்டு பழனிக்கு போகிறான். பழனியில் உட்கார்ந்துருக்கான். அப்படி இருக்கிற போது ஒரு முறை இந்த மலைக்கு வந்ததாகவும் முருகப்பெருமான் தனது திருவடிகளை பதித்ததாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த ஆலயத்தை சுமார் ஒரு 700 ஆண்டுகளுக்கு முன்னால் மைசூர் மகாராஜாக்கள் கட்டியிருக்கிறார்கள். என்னடா இந்த கோவில் எங்கே இருக்குது, மைசூர் எங்கே இருக்குது, மைசூர் மகாராஜா ஏன் வந்து இங்கே கோவில் கட்டினார்? நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். என்ன காரணத்தினால இந்த இடத்துல கோவில் கட்டினார் அப்படின்னா, அந்த சம்பவம் நடக்கின்ற காலத்தில் மைசூர் அரண்மனையில் ஒரு திவான் இருந்தார். ஒரு திவான் அப்படிங்கிற பதவி ஒரு பொறுப்பான பதவி, ஒரு உயர்ந்த பதவி திவான் அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சரித்திரத்தை புரட்டி பார்த்தீங்கன்னா திவான் திவான் அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒரு மந்திரி போல. திவான்கிறது ஒரு பெரிய பொறுப்பு. மைசூர் மகாராஜா கிட்ட இருந்த ஒரு திவானுக்கு அவருக்கு ஒரு பெரிய வலி, அவருக்கு உபாதை, உடல் உபாதை. என்ன உடல் உபாதை? அவருக்கு காலில் ஒரு கொப்புளம், காலில் ஒரு பெரிய கொப்புளம், ஒரு புண்ணு. அந்த புண்ணினால அவ்வளோ அவஸ்தைப்படுறார். அதாவது மனுஷனுக்கு உடல் உபாதை எந்த இடத்துல வந்தாலுமே தாங்க முடியாது. ஒரு வயிற்று வலின்னா நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியுமா? ஐயோ வயிறு வலிக்குதே, சாப்பிட முடியலையே, தண்ணியே குடிக்க முடியலையே, கைவலின்னா கூட பொறுத்துக்கலாமே அப்படின்னு அப்போ தோணும். நமக்கு கைவலி வந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், ஐயோ கைவலி பொறுக்கவே இல்லையே, வேற ஏதான வலின்னா கூட பொறுத்துக்கலாமே அப்படின்னு தோணும். எல்லா உபாதைகளும் நமக்கு கஷ்டம்தான். இவருக்கு காலில் ஒரு கொப்பளம், ஒரு புண்ணு, அது சீழ் பிடிச்சி புழுக்கள் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறார். ஒரு அரண்மனையில் இருக்கின்ற காரணத்தினால எத்தனையோ சிகிச்சை முறைகளை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றுக்கும் குணமாகலை, ஒன்றுக்குமே சரியாகலை. அப்போ ஒரு நாள் ராத்திரி இவரோட கனவுல, யார் திவானோட கனவுல இந்த முருகப்பெருமான் போகிறார். யார்? கனககிரி பொன்மலை முருகப்பெருமான் போகிறார். என்ன சொல்கிறார்? நீ என்னோட இடத்துக்கு வா, என்னுடைய திருப்பாதங்கள் பதிந்த மலை இது, இந்த மலைக்கு வா, நான் உனக்கு சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு ஒரு குறிப்பு கொடுக்குறேன். அடுத்த நாள் என்ன பண்ணுறார்? இந்த திவான் வந்து படைகளோடு புறப்பட்டு வர்றார். இந்த இடத்த நோக்கி வர்றார். இந்த இடத்த நெருங்குகிறவது பக்கத்தில் ஒத்தக்கால் மண்டபம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஒத்தக்கால் மண்டபம். அங்கே தங்குறார், ஒரு நாளைக்கு தங்குறார். அங்கே தங்குகிறப்ப இந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகர், எந்த ஆலயம்? இப்போ கனககிரி தரிசனம் பண்ணுறோம் இல்லையா, பொன்மலை, அந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகர் கனவுல முருகப்பெருமான் போய், என்னோட பக்தன் திவான் வரான், மைசூர் அரண்மனையிலேருந்து புறப்பட்டு வந்திருக்கார், அவர் கீழே இந்த இடத்துல முகாம் இருக்கார், நீ அவர்கிட்ட போயிட்டு அவர் காலில் ஒரு புண்ணு இருக்கு, நீ வந்து என்ன பிரார்த்தனை பண்ணி ஒரு கட்டு போட்டுட்டு வா அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட் எய்டு. கடவுள் பாருங்க, இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபஸ்ட் எய்டு முருகப்பெருமான் கொடுக்குறார். இன்றைக்கி அதான ஒரு மேஜர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா முதல்ல ஃபஸ்ட் எய்டுங்கிறோம், அது பண்ணிவிட்டு அப்புறம் தான் மேஜர் ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம போகிறோம். ஒரு ஃபஸ்ட் எய்டு பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறார் முருகப்பெருமான். இந்த அர்ச்சகர் புறப்பட்டு கீழே வர்றார், ஒத்தக்கால் மண்டபத்துக்கு போகிறார், திவானை பார்க்குறார். திவான் கிட்ட விஷயத்தை சொல்கிறார். அப்படியா முருகப்பெருமான் சொன்னாரா? காலில் கட்டு போடுறார். முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி கட்டு போடுறார். முடிச்சுட்டு வந்துடுறார், அர்ச்சகர் வந்துடுறார். அன்றைக்கி ராத்திரி திவானோட கனவுல, நீ நாளைக்கு வந்துடு, மலைக்கு மேலே வந்துடு, நான் சரி பண்ணிடுறேன் முருகப்பெருமான் சொல்கிறார். அதே நாள் இரவு இந்த அர்ச்சகரோட கனவுல முருகப்பெருமான் போய், நாளைக்கு திவான் வருவான், அவனுக்கு இந்த மூலிகை, ஒரு குறிப்பிட்ட மூலிகையை சொல்கிறார். அந்த மலையில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை, அந்த மூலிகை வச்சு அவனுக்கு ஒரு கட்டு போட்டு விடு, அவனுக்கு 2 நாளில் சரியாயிடும் அப்படிங்கிற. அடுத்த நாள் புறப்பட்டு வர்றார். யார் புறப்பட்டு வர்றார்? அவர் திவான் புறப்பட்டு மலைக்கு வர்றார். மலைக்கு வந்த உடனே முருகப்பெருமானை வணங்குறார். இந்த அர்ச்சகர் என்ன பண்ணுறார்? அவருக்கு கட்டு போடுறார். ஏன்னா முருகப்பெருமான் சொன்னார் இல்லையா, இந்த மூலிகையை வச்சு கட்டு போடுன்னு சொன்னார் இல்லையா, மூலிகையை வச்சு கட்டு போடுறார். 2 நாட்கள் முருகப்பெருமான் சொன்னது போல, அதாவது தெய்வங்களும் மகான்களும் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த வாக்கு அப்படியே பலிச்சிடும், அப்படியே நடந்துடும். மனிதர்களான நாம் கொடுக்கக்கூடிய வாக்குகள் தான் நாம் நிறைவேற்ற மாட்டோம், நாம் செய்ய மாட்டோம், அதன்படி நடக்க மாட்டோம். தெய்வம் சொல்லியாச்சுன்னா சொன்னது தான். 2 நாள் சரியாக போச்சு, இவருக்கு எல்லாம் பக்கவாயிடுச்சு திவானுக்கு. திவான் காலை பார்க்குறார், ஆச்சரியமாக இருக்கவர், சந்தோஷமான சந்தோஷம். முருகனை வணங்கிட்டு ஊருக்கு போகிறார், மைசூர் போகிறார். மைசூருக்கு போயிட்டு மகாராஜா கிட்ட சொல்கிறார், மகாராஜா நான் இது போல் காலில் புண்ணோடு அவஸ்தைப்பட்டேனே, இந்த புண்ணெல்லாம் மாயமாக போச்சு முருகப்பெருமான் அருளால் அப்படிங்கிறார். ராஜா ஆச்சரியத்தோட காலை பார்க்குறார், எப்படியாச்சு திவான் அப்படிங்கிறார். விஷயத்தை சொல்கிறார். அப்படியா, இப்பேற்பட்ட முருகப்பெருமான, அந்த முருகப்பெருமானுக்கு நாம கோவில் கட்டணும். புறப்பட்டு மைசூர் மகாராஜா வந்து 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி கோவில் கட்டுறார். எப்படி இருக்கு பாருங்க. அதே போல் இந்த ஆலயத்தில் அந்த சமயத்தில் யார் நிர்வாகம் அப்படின்னா பக்கத்தில் புரவிப்பாளையம் அப்படின்னு ஒரு இடம் உண்டு, புரவிப்பாளையம்னு பேர். அந்த புரவிப்பாளையத்தில் பாளையக்காரர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் தான் இந்த ஆலயத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். அந்த புரவிப்பாளையத்தில் ஒரு பாளையக்காரர்னா ஒரு சிற்றரசர் அப்படின்னு அர்த்தம். அது ஒரு நாளைக்கு அந்த சிற்றரசரோட ஒருத்தரோட கனவுல முருகப்பெருமான் போயிட்டு, நான் இது போல் இந்த இடத்துல இருக்கேன், இந்த இடத்துல நான் குடிகொண்டிருக்கேன், எனக்கு நீ ஒரு விக்கிரக பிரதிஷ்டை பண்ண. அதாவது இந்த கோவில் அந்த கதையை நான் சொல்கிறேன். இந்த கோவில் எப்போ வந்தது அப்படிங்கிற கதையை தான் இது. நான் இந்த இடத்துல காட்சி கொடுத்துட்டுருக்கேன், நீ எனக்கு ஒரு திருவடிவம், ஒரு விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணணும். பார்த்தேன்னா முன்னாடி ஒரு அடையாளம் இருக்கும், எனது பாதுகைகள், எனது திருவடிகள் அடையாளம் காணப்படும், அங்கே நீ எனக்கு பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த புரவிப்பாளையம் பாளையக்காரர்கள் தான் ஆரம்பத்தில் இந்த இடத்துல முருகப்பெருமான பிரதிஷ்டை பண்ணினாங்க. ஒரு சமயத்தில் இங்கிருந்த புரவிப்பாளையத்தில் இருந்த ஒரு பாளையக்காரர் ஒருத்தர், முருகனுடைய பக்தர் அவர் என்ன பண்ணுறார், ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் பழனிக்கு போவாராம். ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் பழனிக்கு போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணுவார். அந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ண ஒரு தடவை செல்கிற போது, அந்த பழனி மலையை நெருங்குகிற போது ஆயக்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அவர் என்ன பண்ணுறார், இந்த ஆயக்குடிங்கிற இடத்துக்கு போகிற போது, ஆயக்குடியில் ஜமீன் அந்த காலத்தில் உண்டு, ஆயக்குடியில் ஜமீன் உண்டு. அந்த ஜமீன்தார் என்ன பண்ணுறார், புறவைப்பாளையத்துலேருந்து வராங்க, இவரை கூப்பிட்டு வச்சு நம்ம கௌரவம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரை ஒரு விருந்துக்கு கூப்பிடுறாராம். யாரை? புரவிப்பாளையம் இந்த ஜமீனை, பாளையக்காரரை, ஆயக்குடியில் இருக்கிற ஜமீன் ஒரு விருந்துக்கு கூப்பிடுறார். இன்னும் பழனியில் முருகப்பெருமான தரிசனம் பண்ணலை, அதுக்கு முன்னாடி விருந்துங்கிறது கூடாது அப்படின்னு நினைக்கிறார் புரவிப்பாளையம் அவர் நினைக்கிறார். அவர் என்ன சொல்கிறார், நான் எனக்கு விருந்து இப்போ வேண்டாம் அப்படிங்கிறார். நான் முருகனை தரிசனம் பண்ணலை இன்னும், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார். சரி அப்படின்னுட்டார் ஆயக்குடி ஜமீனில். ஆனால் அன்றைக்கி ஏதோ சில காரணங்கள்னால இவரால் பழனிக்கு போக முடியல. ஆயக்குடியிலேருந்து தொடர்ந்து தனது யாத்திரையை மேற்கொள்ள முடியலை. புரவிப்பாளையத்துக்கே திரும்பிட்டார், புரவிப்பாளையத்துக்கே வந்துட்டார். அப்போ இவரோட மனசு எப்படி இருக்குது அப்படின்னா, என்னடா அது பழனி வரைக்கும் நம்ம தைப்பூசத்தில் போனோம், குதிரை வண்டியில் தான் போயிருக்காரெல்லாம், குதிரை வண்டியில் குடும்பத்தோடு போயிருக்கார், நம்ம அவ்வளோ தூரம் போனோம், அந்த ஜமீன் கொடுத்த விருந்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, பழனி முருகனையும் தரிசனம் பண்ணவில்லை அப்படின்னு ஒரு மனசில் ஒரு சஞ்சலம். அந்த சஞ்சலத்தின் காரணமாக அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு விட்டது. மனசில் குழப்பம் இருந்தது, மன அழுத்தம் இருந்ததுன்னா என்னாகும், உடம்பு பாதிக்கப்படத்தான் செய்யும். எந்த ஒரு காலத்திலும் நம்ம எதை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா மனசை தான் காப்பாற்றணும். இந்த மனசு எந்த வகையிலேனும் பாதிக்கப்பட்டு விட்டால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. உடம்புல எத்தனையோ உறுப்புகள் இருந்தாலும், தலையிலேருந்து கண்ணு, காது, மூக்கு, வயிறு எல்லாம் இருந்தாலுமே எது பாதிக்கப்பட்டாலும் நம்ம சரி செய்ய முடியும். ஆனால் மனம் பாதிக்கப்பட்டு விட்டால் எந்தையும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது, அதுக்கு மருந்தே கிடையாது. இவருக்கு என்னாச்சு, மனசு பாதிக்கப்பட்டு கொடுத்து, சாப்பிடலையே, முருகனையும் தரிசனம் பண்ணலையே, நம்ம அப்படியே திரும்பிட்டோமேன்னு மனசு பாதித்த காரணத்தினால உடல்நிலை பாதிக்கப்பட்டது. அன்றைக்கி ராத்திரி கனவுல முருகப்பெருமான் வர, எந்த முருகப்பெருமான்? இந்த முருகப்பெருமான், கனககிரி முருகப்பெருமான் வர்றார். ஒன்றும் கவலைப்படாத, நான் பக்கத்தில் தான் இருக்கேன், எனது பாதங்கள் காணப்படும், நீ என்ன வந்து தரிசனம் பண்ணு, பரவாயில்ல அப்படின்னு முருகப்பெருமான் சொல்கிறார். இந்த முருகப்பெருமான் பேரும் தண்டாயுதபாணி. அப்புறம் அந்த புரவிப்பாளையம் அவர் புறப்பட்டு இங்கே வந்து இந்த முருகப்பெருமானை தரிசிக்கிறார், மனம் அமைதி பெறுகிறார். அதனால் இந்த கோவிலுக்கு இந்த அனைத்து விதமான நிர்வாக முறைகளையும் புரவிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பாளையக்காரர்கள் தான் அன்றைய தினம் மேற்கொண்டார்கள். இந்த புரவிப்பாளையம்ங்கிறது பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ரொம்ப அற்புதமான இடம். கோட்டி சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு மகான் அவதாரம், மகான் வந்து இங்கே தான் வாழ்ந்தார், இந்த இடத்துல வாழ்ந்தார், அவதாரம் இல்லை, இந்த இடத்துல வாழ்ந்தார். அந்த அளவுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற திருத்தலம். இந்த முருகப்பெருமான் நம்ம பார்த்தோம் இல்லையா, தண்டாயுதபாணின்னு பேர். ஒரு 4 அடி உயரம், தண்டத்தை வச்சிருப்பார், இடுப்பில் கை வச்சிருப்பார். இவருக்கு அலங்காரங்கள் பார்த்தா ரொம்ப விசேஷம். இப்போ பழனியில் பார்த்தீங்கன்னா 2 அலங்காரம் சிறப்பாக சொல்வார்கள். ஒன்று ராஜ அலங்காரம், இன்னொன்று ஆண்டி அலங்காரம். இது ரெண்டும் பிரசித்தி பெற்ற அலங்காரங்கள். ராஜ அலங்காரம் பார்த்தா ஏதோ ஆண்டியை பார்க்கக்கூடாது, ஆண்டியை பார்த்தா ராஜாவை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. முருகப்பெருமான் எத்தகைய கோலத்தில் தரிசனம் கொடுத்தாலுமே முருகப்பெருமான் முருகப்பெருமான் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த முருகப்பெருமான் மட்டும் இந்த கனககிரி மலையில் பார்த்தீங்கன்னா ஆண்டியா காணப்படுவார், ராஜாவாக காணப்படுவார், சிவபெருமானாக இவருக்கு அலங்காரம் செய்வார்கள், காளியம்மனாக இவருக்கு அலங்காரம் செய்வாங்க. இந்த அலங்காரங்கள் அத்தனையும் இந்த முருகப்பெருமானுக்கு சிறப்பு. இந்த முருகப்பெருமான் மலைங்கிறது சுமார் 200 படிகள், ரொம்ப நம்ம ஈஸியாக நடந்து போகக்கூடிய தொலைவு. இந்த முருகப்பெருமான் மலைக்கு மேலே போய் அந்த முருகப்பெருமான் நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆன்மீக ஆற்றல் இருக்குது பார்த்தீங்களா இந்த இடத்துல. இது இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை சூழ்நிலையோடு காணப்படும். இயற்கை சூழ்நிலையோடு இருக்கிற எந்த ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்தாலுமே நம்ம மனசுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும். இதை தாண்டி முருகப்பெருமான் இங்கே காட்சி கொடுக்கிறான். அந்த முருகப்பெருமானை பற்றி அருணகிரிநாதர் பாடினதை சொன்னேன். இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறப்ப எனக்கு 2 கண்ணு தான் இருக்கே, எனக்கு 4000 கண்ணு இந்த பிரம்மா கொடுக்கலையேங்கிற ஒரு கவலைப்பட்டதாக சொன்னேன். அப்பேற்பட்ட இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு வருடாந்தரத்தில் முருகப்பெருமானுக்கு என்னென்ன திருவிழாக்கள் நடக்கின்றனவோ அத்தனை திருவிழாக்களும் இந்த ஆலயத்தில் நடக்கின்றன. அற்புதமான இந்த கனககிரி முருகன் அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் அருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நாளைய நிகழ்ச்சியில் இன்னொரு ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.